ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Instagram tips and tricks பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு சேட் பேஜுக்குள்ளே வந்து போயிட்டு ஹாய்னு வந்து டைப் பண்ணிவிட்டு அந்த சர்ச் ஆப்ஷன் வந்து லாங் ப்ரெஸ் வந்து பண்ணிங்கன்னா ஸ்டிக்கர்ஸ் மாதிரி வந்து ஷோ ஆகும். நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்டிக்கர்ஸாக கூட வந்து சென்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு மெசேஜை வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சென்ட் ஆப்ஷன் வந்து லாங் ப்ரெஸ் வந்து பண்ணிங்கன்னா schedule ஆப்ஷன் வந்து காமிக்கும். நீங்கள் சென்ட் பண்ணுற மெசேஜை வந்து schedule போட்டு வந்து சென்ட் பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ப்ளஸ் ஐக்கான் மாதிரி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இமேஜின் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரைப் ஆன் இமேஜ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற இமேஜை வந்து இதில் வந்து டைப் பண்ணிங்கன்னா அதுவே வந்து ஜெனரேட் பண்ணி கொடுத்துரும் ஏஐ. நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து தேவைப்படுற இமேஜை நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச போஸ்ட் அண்ட் ரீல்ஸை வந்து சேவ் பண்ணுவீங்க. நீங்கள் சேவ் பண்ணுற ஆப்ஷன் வந்து லாங் ப்ரெஸ் வந்து பண்ணிங்கன்னா கலெக்ஷன் நேம் வந்து டைப் பண்ணி உங்களால் அந்த ரீல் அண்ட் போஸ்ட்டை வந்து சேவ் பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட் இப்போ ஒரு ரீல் வந்து பார்த்துக்கிறீங்க. அந்த ரீலை வந்து சென்ட் பண்ணணும் அல்லது வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா சென்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்து லாங் ப்ரெஸ் வந்து பண்ணிங்கன்னா சைடில் வந்து 4 ஐக்கான்ஸ் வந்து காமிக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணால் கூட வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணணும்னா கூட வந்து ஷேர் பண்ணிக்கிற முடியும். இந்த ட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.